ஓம் சாந்தி. சிவத்தந்தை ஞான வைரத்துளிகள் 8/1/2026. இனிமையான குழந்தைகளே, ஒருபொழுதும் அனைத்தும் தெரியும் என்ற அகங்காரத்தில் வராதீர்கள். இந்த ரதத்திற்கும் முழு மதிப்பு வையுங்கள். யாருடைய நடத்தை தேவதைகள் போல் இருக்கிறதோ, யார் அனைவருக்கும் சுகம் கொடுக்கிறார்களோ அவர்கள் பதமாபதம் பாக்கியசாலிகளாவார். குழந்தைகளே, உங்களை நல்ல விதத்தில் பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று பாபா கூறுகிறார். அனைவருக்கும் சுகம் அளியுங்கள், தகுதியானவர்களாக ஆக்குங்கள். ஒருவேளை அனைவருக்கும் நம்பிக்கை இருக்கிறது என்றாலும் அனைவரும் ஒரே மாதிரி இருக்க முடியாது. முதல் நம்பரில் இருந்து கடைசி நம்பர் வரை இருக்கிறார்கள். சிலர் தோற்றும் விடுவார்கள், சிலர் தேர்ச்சி பெற்றும் விடுவார்கள். ஒவ்வொருவரும் தங்களுடைய மனதில் கேட்க வேண்டும், பாபா என்னை இந்த அளவிற்கு உயர்ந்தவராக மாற்றுகின்றார், நான் எந்த அளவிற்கு தகுதியானவனாக ஆகியுள்ளேன், நான் இந்த பாடத்தில் மிக குறைவாக இருக்கிறேன் என்பது கண்டிப்பாக மாணவர்களுக்கு புத்தியில் இருக்கும். நாம் தேர்வில் தோற்றுவிடுவோம் என்றும் சிலர் புரிந்து கொள்கிறார்கள். இதில் முதல் பாடம் தூய்மையாகும். நடத்தை எப்படி இருக்கிறது, எப்படி படிக்கிறார்கள் என்பது புத்தியின் மூலம்தான் தெரிகிறது. சிலர் வாயிலிருந்து மலர்கள் உதிர்வதைப் போல பேசுகிறார்கள், சிலர் கற்கள் வருவதைப் போல பேசுகிறார்கள். பார்ப்பதற்கு நன்றாக இருக்கிறார்கள், ஞான கருத்துக்கள் எழுதுகிறார்கள், ஆனால் கல்லு புத்தியுடையவர்களாக இருக்கிறார்கள். பகட்டான வெளித்தோற்றம் மட்டுமே இருக்கிறது. மாயை மிகவும் பலசாலியாக இருக்கிறது. ஸ்தாபனைக்கு அதிக உழைப்பு தேவைப்படுகிறது. குழந்தைகளுக்கும் படிப்பில் உழைக்க வேண்டியுள்ளது. ஆசிரியருக்கும் கற்பிப்பதில் உழைப்பு அதிகமாகிறது. குழந்தைகளே, தங்களை நல்ல விதமாக பாதுகாத்துக் கொள்ளுங்கள். இது கூட நாடகத்தின்படி நடக்கத்தான் வேண்டும். பகவானுடைய மகா வாக்கியம், எந்த மனிதருக்கும் மகிமை கிடையாது. மகிமை இருக்கிறது என்றால் தேவதைகளுக்கு மட்டுமே ஆகும். மேலும் யார் தேவதைகளாக மாற்றக்கூடியவரோ அவருக்கு மகிமையாகும். சிருஷ்டி சக்கரத்தின் ஞானம் குழந்தைகளாகிய உங்களுக்கு நடக்கும் போதும் சுற்றும் போதும் இருக்க வேண்டும். நீங்கள் உயிருள்ள கலங்கரை விளக்குகளாவீர்கள். படிப்பு முழுவதும் புத்தியில் இருக்க வேண்டும். அந்த நிலை உருவாக வேண்டியுள்ளது. யார் மதிப்புடன் தேர்ச்சி பெறக்கூடியவர்களோ அவர்களுக்கு இந்த நிலை இருக்கும். முழு நாளும் புத்தியில் இருக்கும். அப்போதுதான் பாபாவின் அன்பான செல்ல குழந்தைகள். மாயை யாரையும் விடுவதில்லை. அனைத்து விதமான நெருப்பையும் வைத்து விடுகிறது. உங்களுக்கு ஞானத்தின் மூன்றாவது கண் கிடைக்கிறது. அஞ்ஞானம் என்றால் இருளாகும். இப்போது ஞானம் மறைமுகமாக இருக்கிறது. மரம் வளர வளரத்தான் செய்கிறது. கொஞ்சம் விநாசம் நடந்தால்தான் பிறகு எச்சரிக்கையாக இருப்பார்கள். பாபாவின் நினைவில் ஒரே அடியாக ஈடுபட்டு விடுவார்கள். நேரம் மிகவும் குறைவாக இருக்கிறது. தங்களுக்குள் மிகவும் அன்போடு நடந்து கொள்ளுங்கள் என்று பாபா மிகவும் நன்றாக புரிய வைக்கின்றார்.
நல்லது.
மன்மனாபவ. தன்னை ஆத்மா என உணர்ந்து ஆத்மாவின் தந்தையான பரமாத்மாவை அன்போடு நினைவு செய்தால் ஆத்மாவில் இருக்கும் 63 ஜென்மங்களின் பாவ கர்மங்கள் அழிந்து போகின்றன. ஓம் சாந்தி.